Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் வந்துட்டு ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்துட்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி தைக்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்துட்டு ப்ளவுஸோட ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட நல்ல பக்கமாக இந்த லைனிங் துணி வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த லைனிங்கை திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து தைக்கக்குள்ளே எம்மிங் பண்ணுற வேலை வராது. இப்போ வந்துட்டு சுற்றி வந்து தையல் அடித்து எடுத்துக்கலாம். இந்த எட்ஜில் வந்து நீங்கள் தையல் போட்டாலும் போடலாம், இல்லைன்னா அயன் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நீட்டாக அழகாக வந்து உக்காந்துரும். இல்லை அப்படி இல்லைன்னா அந்த எட்ஜில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து தையல் போடலை. இது வந்து காட்டனுன்றதால அப்படியே வந்துட்டு உக்காரும். அதுவே நம்ம வந்துட்டு அந்த பூனம் சரியாக இருந்தால் ஒரு தையல் வந்து நம்ம போட்டு தான் ஆகணும். பாருங்கள், நான் ரெண்டு ஸ்லீவுமே வந்து தச்சு எடுத்துட்டேன். இப்போ ப்ளவுஸோட பின்பக்கம் வந்து எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட நல்ல பக்கமாக வச்சு இப்போ தையல் போட்டு எடுத்துக்கலாம். எனக்கு வாய்ஸ் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், கோல்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம கீழே வந்துட்டு 1 இன்ச் அளவுக்கு நம்ம வந்துட்டு விட்டோம்ல தையலுக்கு, அந்த அந்த 1 இன்ச் அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த ரவுண்டான பகுதியில் வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ திருப்பி விடக்குள்ளே அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு அழகாக வந்து கிடைக்கும். இது ஞாபகமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தைக்கக்குள்ளே வந்துட்டு எம்மிங் பண்ணுற வேலை வந்து வராது. நீங்கள் லேஸ் வச்சோ இல்லை எதனா வச்சு கூட டிசைன் வச்சு கூட நீங்கள் வந்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அந்த எட்ஜிலே வந்து போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ வந்துட்டு கீழ் பக்கமும் அந்த எட்ஜிலே வந்துட்டு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சுற்றி வந்து தையல் அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தைக்கக்குள்ளே கீழே அந்த இடுப்பு பகுதி நல்லா ஃபினிஷிங் பார்க்க நல்லாயிருக்கும். மடிச்சு தைக்க வேண்டிய வேலை வந்து வராது. நீங்கள் அந்த மாதிரி தையல் அடித்து திருப்பக்குள்ளே உங்களுக்கு கீழ் பக்கமும் நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நான் சுற்றி தையல் அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பின்பக்கம் வந்து டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். அந்த ஷோல்டர்கிட்ட ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துக்கிட்டு ஒரு 1/2 இன்ச்சுக்கிட்ட பிடிச்சி எடுத்துக்கோங்க. ஹைட்டு வந்து 3.5 இன்ச்சு இல்லை 4 இன்ச்சு, நம்ம வந்துட்டு கழுத்து எவ்வளோ இறக்கம் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. டாட்டு வந்துட்டு பிடிச்சி எடுத்தாச்சு. பின்பக்கமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ முன்பக்கம் உள்ள துணி வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரியே வந்துட்டு இதையும் வச்சு நல்ல பக்கமாக வச்சு தையல் போட்டு திருப்பி விட்டுக்கலாம். கவனமாக பார்த்துக்கோங்க. ப்ளவுஸோட நல்ல பக்கமாக வச்சு தையல் போட்டு திருப்பி விட்டுக்கோங்க. அந்த ரவுண்டான வர இடத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பிட்டு அந்த எட்ஜிலே வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு சுற்றி வந்து தையல் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் தச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் ரெண்டு பக்கமும் தச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு டாட் வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஷோல்டர் பக்கமாக ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு அந்த சென்டரில் உள்ள டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து டேப்பை வச்சு அளக்க வேண்டியது இல்லை. நீங்கள் ஷோல்டர் ரெண்டாக மடிச்சுக்கோங்க சரிசமானமாக. இந்த மாதிரி மடிச்சுட்டு 1 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஹைட்டு வந்துட்டு 3 இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கோங்க. இது ஹைட்டு வந்துட்டு 2.5 3 அப்படி தான் வரும். இப்போ தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அதே மாதிரியே உக் பக்கம் வந்துட்டு ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. சரிசமானமாக ரெண்டாக மடிச்சுக்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கத்துலேருந்து 2.5 இன்ச்சு அளவுக்கு நீளம் வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு இதையும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
நீங்கள் இந்த மாதிரி வந்து பிடிக்கக்குள்ள கப் ஷேப் வந்துட்டு நல்லா அழகாக வந்து உக்காரும். இப்போ நம்ம இந்த 2 டாட்டு வந்து பிடிச்சோம்ல, அந்த 2 டாட்டு வந்து சேர்ந்த போல் நீங்கள் பிடிச்சிங்கன்னா அந்த மூணாவது டாட் வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து மடித்து கொடுக்கும். நீங்கள் வந்து டேப்பை வச்சு அளந்து பார்க்கணுன்னே இல்லை, நீங்கள் இந்த மாதிரி வந்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், பிடிச்சி எடுத்தாச்சு. அந்த டாட் பிடிக்கிறோம்ல, அங்கே 2-2 இன்ச்சு மட்டும் கேப் விட்டுக்கோங்க. பாருங்கள், 2-2 இன்ச்சு நீங்கள் கேப் விட்டு டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக வந்து உக்காரும். அமுங்கின மாதிரியே எப்படியும் இருக்காது, கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ பட்டி வந்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ தையல் போட்டு திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையலும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 பட்டி வந்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ ப்ளவுஸ் வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு வெளி பக்கமாக விட்டுட்டு அதுக்கப்புறமா தையல் போடுங்க. நம்ம வந்து டாட் பிடிச்சோம்ல, அது வந்து முக்கோண ஷேப்பில் வந்துட்டு மடித்து விட்டுக்கோங்க. அப்படியே வந்து தையல் போட்டுன்னு வரக்கூடாது. நீங்கள் அப்படியே தையல் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி அமுங்கின மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் முக்கோண ஷேப்பில் வந்து மடித்து விட்டுருக்கேன்னா அதே மாதிரியே மடித்து விட்டுட்டு தான் நீங்கள் வந்து தையல் போடணும். இப்போ நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு, ஃபோல்டு பண்ணதில் அந்த சென்டர் பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே திருப்பிட்டு தையல் போட்டுக்கோங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்து பிசுறு தெரியாது, ஓவர்லாக் பண்ணுற வேலை வந்துட்டு உங்களுக்கு வராது. இந்த மாதிரி நீங்கள் வந்து தைக்கக்குள்ளே ப்ளவுஸ் பார்க்கவும் நல்லா நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், அந்த பிசுறே தெரியாது. இப்போ ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உக் பக்கட்டமாக ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ஒரு பக்கம் தச்சு எடுத்தாச்சு. நான் வந்து 2 பக்கமும் தச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு வி பட்டியும் உக் பட்டியும் வச்சு தச்சு எடுத்துக்கலாம். இந்த வி பட்டி வந்துட்டு நான் வந்து மிஷின்லேயே வந்து அடிச்சுக்கிறேன். இதில் வந்துட்டு நூல்லையும் கையிலே தைப்பாங்க. தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா கையிலையும் தச்சு விடுவாங்க. மிஷின்லேயும் நம்ம அந்த மாதிரி வி மாதிரி அடிச்சுக்கலாம்.
மிஷினு தையல் பிடிக்காதவங்க நூலில் வந்து போட்டுக்குவாங்க. கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் உள்ளே மடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு அந்த சென்டரில் இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வீப்பட்டி வந்து அடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு உப்பட்டி வந்து அடித்து எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், வீப்பட்டி உப்பட்டியும் அடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் வந்துட்டு ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஸ்லீவ் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்துட்டு நம்ம ரெண்டாக வச்சுட்டு சென்டர் பதில் கட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வச்சு பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் வந்து போடக்குள்ளே கரெக்டாக வந்து உக்காரும். இப்போ வந்துட்டு தையல் போட்டுட்டு வரலாம். ரெண்டு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ஒரு பக்கம் தச்சு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி எக்ஸ்ட்ரா இருந்தால் அந்த நாலாட்டாட்டு கூட நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட அளவு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்பு பக்கமும் கை பக்கமும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா தையல் போட்டுக்கோங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து அந்த தையல் வந்துட்டு நீட்டாக வரும். இப்போ 3 தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 3 தையல் போட்டு எடுத்தாச்சு. அந்த ஆம்கோல்கிட்ட அந்த தையல் வந்துட்டு நல்லா கரெக்டாக வரணும், மேலே கீழே வரக்கூடாது. அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் நம்ம போடக்குள்ளே வந்துட்டு கரெக்டாக வந்து உட்காராது. பாருங்கள், நான் ப்ளவுஸ் ஃபுல்லாகவே தச்சு எடுத்துட்டேன். அளவு ப்ளவுஸ் வச்சு இப்போ வந்துட்டு அளந்து பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. தச்சிட்ட பிறகு இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தச்சு எடுத்தாச்சு.
அவ்வளோதாங்க, தச்சு எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.